எல்லா மூலிகையும் கேட்குற மூலிகைலாம் நாங்கள் கொண்டு வருவோம். இது வந்து துளசி, தொலையிலேருந்து சிந்துறதுக்கு துளசி சாப்பிடணும்.
ஆ.
தூ தூண் துப்புனா தூதுவளை சாப்பிடணும். மொசு மொசுன்னு நினச்சா மொசு மொசுக்கு சாப்பிடணும். தும்புனா தும்ப சாப்பிடணும். இரும்புனா இம்புரல் சாப்பிடணும். கண்டம்னா தொண்டை, கண்டங்கத்திரி தொண்டை கரகரன்னுச்சுன்னா கொண்ட கண்டங்கத்திரி சாப்பிடணும். நெஞ்சில் சளி கரகரன்னு தவிண்டு கிடச்சுன்னா ஆடாத உடை சாப்பிடணும். எல்லாமே ஒரு சளி கிடையாது, தனித்தனி சளி இருக்குது. அது எப்படி இருக்குன்னு சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் கொடுத்துருவோம். முடக்கத்தான் முடக்கு முடக்கு வலி ஆக்குறது, அதுக்கு தான் அது பேர் முடக்கத்தான். இது பற்படக புல். இது வந்து நுரையீரலில் சளி வர்றதுக்கு பற்படகம். பற்படகம் நுரையீரலில் சளியாக அடைச்சிட்டு இருக்காங்க. ஆணையில் இஞ்சி தண்ணியில் போட்டு ஆட்டினோம்னா கொல கொலன்னு வரும். கல்லடப்புக்கு ஒரு லிட்டரு போல் குடிச்சா கல்லை இழுத்துட்டு வந்துடும். பவுர் முட்டுற அளவுக்கு குடிச்சிட்டு வந்து குடிச்சிக்கிட்டே இருந்தோம்னா பொம்பளை ஆளுக்குன்னா ரெண்டு நாளில் வந்துடும், ஆம்பளை ஆளுக்குன்னா நாலஞ்சு நாளைக்கு சாப்பிடணும். முடியாத ஒரு கூந்தல், முடிய முடியாத அளவுக்கு நீளம் வளரும் முடி. கவுரி கொடின்னு சொல்கிறோம். ஆவாரை பூத்திருக்கிறது சாவோரை காத்திருக்கேன்னு சித்தர் சொல்லியிருக்காரு. ஆவாரம் பூ அந்த அளவுக்கு ரெண்டு பூ டெய்லி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம்னா சாவே காத்திருக்குமா. அதுதான் எங்கள் கடையில் ஆவாரம்பூ சட்னி, ஆவாரம்பூ சாம்பார், ஆவாரம்பூ வடை, ஆவாரம்பூ தோசை. எங்கள் கடையில் சாப்பிட்டாலே சட்னி சாப்பிட்டாலே ஆவாரம்பூ சாப்பிட்ட மாதிரி பூ மாதிரி ஆயிடுவீங்க. ரெண்டு கும்முட்டிக்காய் கூமுட்டு ரொம்ப நேரம் தலையில தேய்ச்சோம்னா தலைவலி வந்துடும், கூமுட்டால் ஆயிடுவோம். அதனால இது ரெண்டாயிரத்து எலுமிச்சம்பழம் சாறு தொட்டு பத்து நிமிஷத்தில் குளிச்சிடணும். தேய்ச்சிட்டு பூச்சி விட்டு இதுக்கெல்லாம் நல்லது. கூமுட்டிக்காய் இது. இது சிவனார் வேம்பு வெண்குஷ்டம் இருக்கிறவங்க இந்த ரணங்கள்ளி கட்டி போட்டால் குட்டி போடுன்னு சொல்லுவாங்க. அந்த வேர் போட்டுருப்பாங்க தெரியுதா? சும்மா தூக்கி போட்டாலே முளைச்சிடும். இது முடவாட்டு கால் கிழங்கு. முடக்கமான காலையே ஆட்ட வச்சிரும். அதான் முடவாட்டு கால்னு அதுக்கு பேர். ஜூஸ் இந்த இருக்குல்ல, ஜூஸ் இந்த வச்சிருக்கோம்ல, இந்த தனியாகவும் வச்சுருக்கோம்.
ஜூஸா நீங்க போட்டு வச்சிருக்கீங்க தனியா?
ஜூஸாகவும் போட்டு வச்சுருக்கோம், பழமாகவும் கொடுப்போம். கர்ப்பப்பை கட்டி, கல்லீரல் கட்டி, கேன்சர் கட்டி, எல்லா விதமான கட்டிக்கும் நல்லது. ரெண்டாவது இது ஒரு பழம் சாப்பிட்டோம்னா பத்து ஆப்பிள் சாப்பிட்ற மாதிரி.
டேய் ராசா,
கடை பக்கம் வந்துட்டோம்.
என்ன கடைன்னு சொல்றா?
மதுரையில மதுரையில இது வந்துட்டு மூலிகை ஸ்பாட்டுங்க கடை.
ஆ.
மோஸ்டா இது எது யாருக்கெல்லாம் இந்த கடை யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னா, சரக்கு அடிக்கிறீங்க தெரியுமா? நீங்க வந்து இங்க வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது கல்லடைப்பு, ஏதாவது கல்லீரல்ல பிரச்சனை அந்த மாதிரினா நீங்க வந்து லைட்டா ஒரு முப்பது ரூபாய் செலவு பண்ணீங்கன்னா போதும், ஃபுல்லா கியூர் ஆயிருவீங்க.
இங்க வயசானவங்க மட்டும் வாங்கி சாப்பிடல, நிறைய யங்ஸ்டர்ஸ் வராங்க.
ஆஹ் உங்களுக்கு ஒன்று தெரியுமா?
வந்துட்டு இந்த கடையை சப்போர்ட் பண்ணி. ஆ,
இந்த பக்கம் வர லைக் பேக் சைடு தான் கலெக்டர் ஆஃபீஸ் இருக்கு. இங்க இருக்கிற லாயர்ஸ்
இந்தா இருக்கு பாருங்க, அந்த ஸ்பாட்டுக்கு பக்கத்துல தான் நாங்கள் நிற்கிறோம். இதுதான் அந்த ஸ்பாட்டு. இந்த இடத்துல வராங்க. நிறைய சூப்பு, அப்புறம் கவுனி அரிசியில களி, ஆஹ் நிறைய மூலிகையிலேயே வந்து அல்வா செய்றாங்க. ஒரு வடை பார்த்தோம், வடை நிறைய நிறைய மூலிகை போட்டு வடை செய்றாங்க. அதுக்கப்புறம் அந்த ஒரு சட்னி தான், சட்னியே வந்து வேற மாதிரி இருக்கும். ஏண்டா
நாங்கள் உங்களுக்கு ஒவ்வொரு டிஷ்ஷாக சாப்பிட்டு உங்களுக்கு நாங்கள் எப்படி டேஸ்ட் இருக்குன்றதை நாங்கள் வாங்க போகலாம்.
எல்லாத்தையும் அதனால சாப்பிட முடியாது. ஒவ்வொரு டீட்டெயிலையும் உங்களுக்கு கேட்டு இந்த வீடியோ சொல்லுவோம்.
இது வந்து ஆவாரம்பூ சட்னி.
ஆவாரம்
ஆவாரம்பூ ஆவாரம்பூனா என்ன? ஆவாரம்னா என்ன? ஆவாரம்பூ பாரும் தேவாரமும் காக்கும், நம்ம உயிரை காக்கும்.
ஏதோ டபக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாப்ல. அதுல ஒரு ஒரு நல்ல ஒரு மூலிகை இருக்குன்னு தான் தெரியுது.
என்னடா மூலிகை வாடை அடிக்கிட்ட? ஆ
உண்மையிலே ரெண்டு வடை பதினாலு ரூபா மட்டுமே.
இது ஒரு இரநூறு.
ஆ
இன்னொன்று எல்லாருமே சாப்பிடலாம்.
பேசிக்கிட்டே சைஸாக வடை நிறைய விற்கிறாங்க.
சாப்பிட்டா அது வந்து கிட்னி சுத்தப்படுத்த பலப்படுத்த.
என் காசுல தான் வாங்கிக்கிறேன்.
ஏ நல்லா இருக்குங்க. அப்படியே ஆவாரம் இந்த சட்னி தான் மேட்ரு. இந்த சட்னிக்காண்டியே நிறைய வடை உள்ள போகுது. ஆ ஓப்பனாக சொன்னா இது எங்களுக்கு ஆறாவது வடை. மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கு. இதெல்லாம் இருக்குல்ல, வெரைட்டி ரைஸ்லேயே வந்து நிறைய மூலிகை போட்டு செஞ்சதெல்லாம் இங்கே இருக்குது. இங்கேயே அல்வா இருக்குது, அப்புறம் களி இருக்குது, அப்புறம் நிறைய மூலிகை வந்து இந்த ராவாவே வச்சுருக்காங்க.
மெயின் மேட்ரு மெயின் மேட்ரு ஒம்பது மூலிகை மிக்ஸ் பண்ணி சூப் இருக்கு.
மூ மூணு மூலிகை சூப்பு இருக்குது, ஒம்பது மூலிகையும் சூப்பு இருக்குது. அப்புறம் கவுனி அரிசியில் வந்து இது என்னடா கஞ்சி, கஞ்சியும் கொடுக்குறாங்க.
கஞ்சி.
நிறைய பேர் வந்து சாப்பிட்றாங்க. யங்ஸ்டர்ஸும் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க இங்கே.
ஆ போட்டுருங்க. முகத்துக்கு பேசிகளுக்கு போடுறது இது ஆவாரம்பூ.
ஆ ஆ
முக பருவு இருக்குல்ல. ஆமாம், இது வந்து நிலவேம்பு, மலைவேம்பு, குப்பைமேனி, அதாவது விஷக்கடி மேல் அரிப்பு தேமலுக்கு. இது வந்து கோபுரம் தாங்கி சோப்பு. முடி உதிர்வை தடுக்கிறது, ஈறு பேனு பொடுகு வராது. ஒன்று எழுபது ரூபா. தொடர்ந்து சேம்பா தேய்க்கிறீங்களா, அந்த மாதிரி தேய்ச்சா சரியாயிரும்.
டெய்லி தைக்கணும்.
தினசரியா முடி உதிராது, முடி சாஃப்டாக இருக்கும், ஈறு பேனு பொடுகு வராது.
வந்துடுறியா?
சில பேருக்கு திண்டு திண்டா இருக்கும், அந்த மாதிரிலாம் வரும்.
அது வந்து ச இது வந்து சக்கரை கொல்லிங்க. இது வந்து சிறு குறிஞ்சான்னு சொல்லுவாங்க. இது வந்து சுகர் வந்து இரநூறுக்கு மேலே உள்ளவங்க சாப்பிட்றது.
ஆ
கீழே உள்ளவங்களுக்கு சாப்பிட்டா லோ சுகர் ஆயிரும். இதை வந்து நான் கேட்டு தான் கொடுப்பேன். எனக்கு வந்து இரநூறுக்கு மேலே இருக்குதுங்க, எனக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னால் மட்டும் தான் கொடுப்பேன். இல்லை எல்லாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அது இல்லைன்னா கிருகிருப்பு வந்துடும்.
ஓகே, மயங்கி விழுந்துருவாங்க.
ஆமாம், நூறு குறையும் அரை மணி நேரத்தில்.
Okay okay.
சாப்பிடலையா?
என்ன மூணு தோசை மூணு உங்களுக்கு மூணு தோசை பார்த்து
எனக்கு ஒரு மூணு தோசை பார்சல் மட்டும்.
ஒரு தோசை சாப்பிட வச்சிருவா.
பையு பையு சாம்பார் மட்டும்.
இந்த தரேங்க. ஜூஸ் எடுத்து ஊற்றிக்கணும். என்ன தானே ஒரு சாம்பார் ஒரு கவரில் கொடுப்பீங்களா?
சரி, ஒரு ரெண்டு மூணு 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 ரெண்டு ரெண்டு செட்டு பார்சல் போங்க.
தம்பி தோசை வாங்கியிருக்கிறாய்.
ஆவாரம் பூ தோசை, ஆவாரம் பூ தோசை
ம்
வேற ஏதாவது சாப்பாடு உங்களுக்கு கோச்சிக்கிறாங்க.
ஆஹா,
சாப்பாடு என்ன மட்டுமா இரநூறு.
என்னடா தோசை கலர் வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கு.
சூப்பராக இருக்கு. தோசை கலர் டிஃப்ரெண்டாக இருக்கு.
சாப்பாடு என்ன என்னென்ன இருக்கு? காளான் இருக்கு, பூண்டு சாப்பாடு இருக்கு, குதிரைவாலி இருக்கு. அது மிளகு தக்காளியா? தூதுவளை தூதுவளை ஒரு பார்சல் பண்ணணும்.
இதோட மிக்ஸ் பண்ணி வருது.
இதான் வந்துடுறேன் சார், வாங்க சார்.
சூடா இருக்கா?
சூடாக இருக்கு.
சவு
சூப்பராக இருக்கு.
இவன் வந்து தோசை வாங்கியிருக்கேன். கேமரா இங்கே தோசை வந்து ஒன்று வாங்கியிருக்கேன்.
தேர்ட்டி ருபீஸ்க்கு ஹெல்த்தியான ஒரு தோசை.
சட்னி மொத்தமாக முடிச்சிட்டாங்க. கோழிக்குன்ற மாதிரி வச்சிருக்கேன்.
தேர்ட்டி ருபீஸ்க்கு ஒர்த்தான ஒரு தோசைங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்க கண்டிப்பாக.
அந்த அந்த நல்லெண்ணெய் வாடையும் அடிக்குது, நல்லெண்ணெயோட ஸ்மெல் அப்படியே இருக்கு. அப்புறம் ஆனால் தோசை முப்பது ரூபா தான். அந்த மூலிகை டேஸ்ட்டும் வந்துடுது. ஒரு தோசை சாப்பிட்ட டேஸ்ட் வருது. ரொம்ப ஒரு மூலிகை அந்த கசப்பு அந்த மாதிரிலாம் இல்லை, நார்மல் தோசை மாதிரி இருக்குது. ஆனால் அந்த மூலிகையோட ஃப்ளேவர் இருக்குது. முப்பது ரூபாய்க்கு ஒருத்தாடா. இது என்னதுண்ணே?
இந்த கொண்டு வரேனே.
யோகி மீடியா.
எல்லா மூலிகையும் கேட்குற மூலிகைலாம் நாங்கள் கொண்டு வருவோம். எது எதுக்கு சுகருக்கு, ப்ரெஷருக்கு, கிட்னிக்கு, முடி வளர்கிறதுக்கு, இதுகளுக்கெல்லாம் எல்லாம் வச்சுருக்கோம்.
ஆ
இந்த இது வந்து துளசி, தொலையிலேருந்து சிந்துறதுக்கு துளசி சாப்பிடணும்.
ஆ
தூ தூண் துப்புனா தூதுவளை சாப்பிடணும். மொசு மொசுன்னு நினைச்சா மொசு மொசுக்கு சாப்பிடணும். தும்புனா தும்ப சாப்பிடணும். இரும்புனா இம்பரல் சாப்பிடணும். கண்டம்னா தொண்டை, கண்டங்கத்திரி தொண்டை கரகரன்னுச்சுன்னா கொண்ட கண்டங்கத்திரி சாப்பிடணும். நெஞ்சில் சளி கரகரன்னு தவிண்டு கிடச்சுன்னா ஆடாத உடை சாப்பிடணும். எல்லாமே ஒரு சளி கிடையாது, தனித்தனி சளி இருக்குது. அது எப்படி இருக்குன்னு சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் கொடுத்துருவோம். இது முடக்கத்தான், முடக்கு முடக்கு வலி ஆக்குறது, அதுக்கு தான் இது பேர் முடக்கத்தான்.
ம்
இது பற்படகம், இது பற்படக புல். இது வந்து நுரையீரலில் சளி வர்றதுக்கு பற்படகம். பற்படகம் நுரையீரலில் சளியாக அடைச்சிட்டு இருக்காங்கல்ல, பற்படகம்ன்றது அது நுரையீரலோட பேர்.
ம்
அதுக்கு சளிக்கு சாப்பிட்றது. இது ஆணையில் இஞ்சி தண்ணியில் போட்டு ஆட்டினோம்னா கொல கொலன்னு வரும். கல்லடப்புக்கு ஒரு லிட்டரு போல் குடித்தா கல்லை இழுத்துட்டு வந்துடும். பவுர் முட்டுற அளவுக்கு குடிச்சிட்டு வந்துட்டு குடிச்சிக்கிட்டே இருந்தோம்னா பொம்பளை ஆளுக்குன்னா ரெண்டு நாளில் வந்துடும், ஆம்பளை ஆளுக்குன்னா நாலஞ்சு நாளைக்கு சாப்பிடணும். இதே முடியாத ஒரு கூந்தல், முடியாத ஒரு கூந்தல், முடிய முடியாத அளவுக்கு நீளமாக வளரும் முடி, கவுரி கொடின்னு சொல்கிறது. இதில் தேங்காய் எண்ணெயில் காய்ச்சிக்கிட்டோம்னா முடி நல்லா நீளமாக வளரும்.
ம்
இதான் ஆவாரம் பூ. ஆவாரை பூத்திருக்கிறது சாவோரை காத்திருக்குன்னு சித்தர் சொல்லியிருக்காரு. ஆவாரம் பூ அந்த அளவுக்கு ரெண்டு பூ டெய்லி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம்னா சாவே காத்திருக்குமா. அதுதான் எங்கள் கடையில் ஆவாரம்பூ சட்னி, ஆவாரம்பூ சாம்பார், ஆவாரம்பூ வடை, ஆவாரம்பூ தோசை. எங்கள் கடையில் சாப்பிட்டாலே சட்னி சாப்பிட்டாலே ஆவாரம்பூ சாப்பிட்ட மாதிரி பூ மாதிரி ஆயிடுவீங்க. அதான் வள்ளலார் சொல்லியிருக்காரு, ஆவாரை பூத்திருக்கிறது சாவோரை காத்திருக்கிறது. ஐயா என்னங்க சாகரம் போல சாவரம் மாதிரி இருக்குன்னு ஒரு ஐயா கேட்டிருக்காரு. ஐயா உடம்புக்கே முடியல, நான் சீக்கிரம் செத்து போயிருவீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு அந்த ஐயாட்ட. ஏய் ஆவாரை பூத்தி இருக்கு சாவோரே காத்திருக்குன்னு சித்தர், அந்த உன் முன்னாடி எல்லாமே இருக்கு, நீ புனி தின்றா சாவே காத்திருக்குன்னு சொல்லிட்டு போனாராம்.
இது குமுட்டிக்காய் கூமுட்டு ரொம்ப நேரம் தலையில தேய்ச்சோம்னா தலைவலி வந்துடும், கூமுட்டால் ஆயிரும். அதனால இது ரெண்டாயிரத்தி எலுமிச்சம்பழம் சாறு தொட்டு பத்து நிமிஷத்துல குளிச்சிடணும். தேய்ச்சிட்டு பூச்சி விட்டு இது இருக்கலாம் நல்லது. கூமுட்டிக்காய் இது பேர். ரொம்ப நேரம் தேய்ச்சி வச்சிடக்கூடாது. உங்கள் ஏரியாவில் கிடைக்குதுன்னு கொஞ்ச நேரம் தான் தேய்க்கணும், பத்து நிமிஷத்தில் குளிச்சிடணும். இல்லைன்னா தலைவலி வந்து மூளை குழம்பிடும்.
ம்
தேங்காய் எண்ணெயில கலக்கணுமா?
ஐயப்பா தேங்காய்லாம் கலக்கக்கூடாது, அது ரொம்ப நேரம் இருக்கும். சும்மா எலுமிச்சம்பழம் சாறு தொட்டு முக்கிட்டு தேய்ச்சிட்டு கரகரன்னு தேய்ச்சிட்டு பூச்சி விட்டுலாம் போயிடும். அதே மாதிரி பத்து நிமிஷத்தில் குளிச்சிடணும். இது சிவனார் வேம்பு வெண்குஷ்டம் இருக்கிறவங்க, இந்த கை அப்படியே சுருங்கிட்டே இருக்கும், அந்த குஷ்டம் இருக்கிறவங்களாம் எண்ணெய் காய்ச்சி தேய்க்கிறது, எண்ணெய் காய்ச்சி தேய்ப்பாங்க. அது போக வந்து அரிப்பு விசக்கடிக்கும் எண்ணெய் காய்ச்சிக்கலாம். சிவனார் வேம்பு இது பேர்.
இந்த பித்தப்பை கல்லுக்கு என்ன
பித்த பைகளுக்கு மொசு மொசுக்கு சாப்பிடணும். மொசு மொசுக்கையோட காயை சாப்பிடலாம். இல்லை ரணகல்லின்னு ஒன்று இருக்குது. இந்த இருக்குல்ல ரணகல்லி, இந்த இந்த ரணகல்லி கட்டி போட்டால் குட்டி போடுன்னு சொல்லுவாங்க. அந்த வேர் போட்டுருப்பாங்க தெரியுதா? சும்மா தூக்கி போட்டாலே முளைச்சிடும். இது ஒரு வாரமாக இருக்குது. இதை சாப்பிட்டுட்டு தண்ணியை குடிச்சோம்னா பித்தப்பை கல் போயிடும், கிட்னி கல்லுக்கு நல்லது.
ஆ அங்கே
அது போக அந்த மூலிகை ஐட்டம்லாம் இங்கே அங்கதான் எடுத்து அப்படி
இது அதை எடுத்து இது களி.
யானை நெருஞ்சினே கல்லடப்புக்கு சார்.
யானை கல்லடப்புக்கு இருக்கு.
அதில் போடுங்கண்ணே.
இந்த ஆளுக்கு வெந்தய களி, வெந்தயத்தை தணிக்கும். அதுக்கு தான் அதுக்கு பேர் வெந்தயம்ன்றது.
ம் ம்
ஒவ்வொன்றுக்கும் அர்த்தத்தோடு தான் பேர் இருக்கும். இது வெந்தயம், வெந்தயத்தை தணிக்கும், குறுக்கு வலிக்கு நல்லது. இது முடவாட்டுக்கால் கிழங்கு, முடக்கமான காலையை ஆட்ட வச்சிரும். அதான் முடவாட்டு கால்னு அதுக்கு பேர். இது ரசம் வச்சு பதினோரு மூலிகை போட்டு ரசம் வச்சுருக்கோம். அது போக கோபுரம் தாங்கி சோப்பு இருக்குது, முடி உதிர்வுக்கு.
ம்
இது நிலைவேம்பு, மலை வேம்பு, குப்பை மேனி போட்டது, அரிப்பு விசக்கடி தேமலுக்கு. இது பொம்பளை பிள்ளைகளுக்கு ஆவாரம்பு சோப்பு. பூ மாதிரி எனர்ஜியாக அழகாயிருவாங்க அவங்க தேய்ச்சாங்கன்னா. கை காலெலாம் அந்த கருப்பு கருப்பாக வர்றது, பருவு வர்றதுலாம் போயிடும். சப்பாத்தி குச்சி ஜூஸ் இந்த இருக்குல்ல, ஜூஸ் இந்த வச்சுருக்கோம்ல, இந்த தனியாகவும் வச்சுருக்கோம்.
இது ஜூஸாக நீங்கள் போட்டு வச்சுருக்கீங்க தனியாக?
ஜூஸாகவும் போட்டு வச்சுருக்கோம், பழமாகவும் கொடுப்போம். கர்ப்பப்பை கட்டி, கல்லீரல் கட்டி, கேன்சர் கட்டி, எல்லா விதமான கட்டிக்கும் நல்லது. ரெண்டாவது இது ஒரு பழம் சாப்பிட்டோம்னா பத்து ஆப்பிள் சாப்பிட்ற மாதிரி.
சொல்லி சாப்பிடவே பார்சலா சாப்பிட இருபது
சாதாரண ஒரு மூணு வயசுக்கு மேலே யாருனாலும் சாப்பிடலாம். முடாடு காசு அது ஓ பொடி ஐட்டம் இருக்குது, இருமல் பொடி இருக்குது, மருதம்பட்டை பொடி இருக்குது, குடல் புண்ணுக்கு கடுக்காய் பொடி இருக்குது. அது போக இட்லி பொடி இருக்குது, முடக்காத்தா இட்லி பொடி இருக்குது, ஆவாரம்பு இட்லி பொடி இருக்குது, பரண்டை இட்லி பொடி இந்த நிமிஷம் இந்த பரண்டை இட்லி பொடி இருக்குது,
அவ்வளோதான். ஆ நான்
ம்
கருவேப்பிலை இட்லி பொடி இருக்குது.
என்ன கட்டி வரணும் ஃபோன் பண்ணி சொன்னா மடிச்சு வச்சிருவோம்.
கண்ணு
புரியுதா?
அங்கே ரைஸுக்கு போயிடலாமா?
இது நாற்பது ரூபா.
இது தூதுவளை ரைஸு.
ஆ
இந்த ரைஸு தீர்ந்து போச்சுன்னா நாலஞ்சு ஐட்டம் வர வேண்டியது. தூதுவளை, இது குதிரைவாளி ரைஸு, இது வந்து பூண்டு ரைஸு, இந்த பூண்டு சாப்பாடு, பூண்டு சாப்பாடு.
ஆ ஆ பூண்டு இருக்கு உள்ள. ஓகே
இது வந்து காளான்னு பட்டர் சோயா போட்டது.
ஓகே.
இன்னும் வந்து மிளகு தக்காளி சாப்பாடு வரும், மொசு மொசுக்க சாப்பாடு வரும், தோசை ஆவாரம்பூ தோசை வரும், கோவக்காய் சாதம் வரும், பிரண்டை சாதம் வரும், பீட்ரூட்டு சாதம் வரும், அது போக வந்து பாவக்காய் சாதம் வரும்.
ரெண்டு எடுத்துருக்கீங்களா? முடியாது சார், சாப்பிட்றது தானே கொடுக்குறேன். வேஸ்ட் ஆயிரும், தண்ணியாக இருக்குது. ஆமாம், இந்தா சார் சாப்பிட சாப்பிடுங்க, சாப்பிட்டு தான் பணம் போடணும்.
அது அவ்வளோதான். அது அதோட அவ்வளோதான் நிற்கும். பதினாறு ஐட்டம் வரும். இப்போ ஏற்கனவே நாலு ஐட்டம் வந்து வித்துருச்சு, இது ரெண்டாவது வந்திருக்கு.
ஆ
அதுபோக மூலிகை ஐட்டம் வந்து வாழைப்பூ, முருங்கைப்பூ, ஆவாரப்பூ, தூதுவளை, வல்லாரை, கரிசலாங்கண்ணி எல்லாமே போட்டது. அது போக கவுனி அரிசி அரைச்சி போட்டிருப்பேன். பொரியலில் இஞ்சி பூண்டு கசகசா எல்லாம் போட்டிருப்பேன். நல்லாயிருக்கும், எல்லாமே நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். ஆ கொண்டு இது தப் இது கட்டுக்கொடி அல்வானே, கட்டுக்கொடி அல்வா கல்லீரலுக்கு நல்லது. இந்த இருக்குல்லண்ணே, இதானே போகர் சித்தர் முருகன் சிலை செஞ்சதுனே. சரக்கு அடிக்கிறவங்களாம் அதான் சாப்பிடணும் முதல்ல. இந்த இருக்குல்ல, அரைச்சி புழிஞ்சு ஊற்றணும்னா உடஞ்சிடும் இந்த டப்பா சைஸுக்கு. இதை பத்து வருஷம் எரிச்சோம்னா கல்லாக மாறிடும். நீங்கள் வருஷம் பூரா சாப்பிட்டீங்கன்னா கல்லு மாதிரி ஆயிரும் உடம்பு. அப்படியே உளுசா சாப்பிட்டுங்க இருந்தாங்க. அதான் கட்டுக்கொடி அல்வா. கட்டுக்கொடி அல்வா அந்த இருக்குல்ல.
இது சார்
இந்த புல்லு புல்லு
இந்த புல்லு நீர் சஞ்சி புல்லு இந்த ஒரு செகண்ட் இது நம்ம யாராலையுமே பார்க்க முடியாது.
ஆ
தூக்குனாங்குருவி கூடு கட்டுற நம்ம பார்த்துருக்கோமா? கிடையாது.
இல்லை இல்லை.
அதே போல் இந்த இருக்கு பாருங்க, இதாங்க நீர் சஞ்சி புல்லு.
ஆ
அது என்ன செய்யும், அது வரப்பில் போய் எடுத்துகிட்டு போய் இப்படி தண்ணிக்குள்ள முக்கும்.
எழுபத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு தானே.
ஆ
முக்கி ஒரு செகண்டு பாருங்க, அப்படி எப்படிங்கண்ணே? அப்படிங்க இப்போ சுத்துதான்னு பாருங்க. அது கூடு கட்டுற பின்னு ரெண்டு பக்கமும் இந்த பக்கம் இந்த பக்கம் கூட்டில் சொறி வச்சிரும். இந்த இருக்குல்ல சார், ரெண்டு பக்கம் சொறி வச்சிரும். ஆ இந்த இருக்கு பாருங்க, ரெண்டு புல்லை தூக்கிட்டு போய் ஆ எடுக்கட்டும்.
தெரியுது தெரியுது தெரியுது. ஆ சொல்லுங்கண்ணே.
ரெண்டு புல்லை தூக்கிட்டு போய் ரெண்டு பக்கமும் சொறி வச்சிரும்.
ஆ
அப்படியே பின்னிக்கிடும். எவ்வளோ காற்று புயல் வீசினாலும் அந்த கூடு வந்து ஒன்றும் செய்யாது. அது வந்து நம்ம எதிரியை வந்து நம்ம கண்ணில் த தட்டுப்பட மாட்டோம்.
ம்
குருவி கூடு கட்டுற நம்ம பார்க்க முடியாது. அதே போல் நம்மளை எதிரி வந்து நம்மளை யாரையும் பார்க்க முடியாது.
ஓ
அது நீர் சஞ்சிகை புல் கண் திருஷ்டிக்கு வச்சுக்கிறோம்.
ஆ சரி சரி சரி.
கண் திருஷ்டி நம்ம வீட்டு வாசலில் ஒரு மஞ்சள் துணியில் கட்டி வீட்டு வாசலில் வச்சிங்கன்னா நம்ம க எல்லாரும் கண் திருஷ்டி ஒவ்வொன்றா கட்டுறாங்க. அதே போல் இதையும் கட்டினா எந்த இதுவும் வராது.
அண்ணா எத்தனை மணிக்கு வருவீங்கண்ணே?
ஏன் நான் ஒம்பது மணிக்கு தானே வருவேன்.
காலையில். ஆ ஓகே.
ஒம்பது டு ரெண்டு மணி வரையும் இருப்பேனே.
காலையில் இந்த சூப்பு இந்த மாதிரி கஞ்சிலாம் எப்போ கிடைக்கும்?
சூப்பு கஞ்சிலாம் ஒம்பது மணிக்கு வந்துடும்ண்ணே. சூப்பு கஞ்சி, கவுனி அரிசி கஞ்சி, முருங்கை ஆவாரம்பு மொசு மொசுக்க சேர்ந்த சூப்பு தனி.
ம்
அதுபோக தண்ணீர் விட்டான் பால் நரம்புகளுக்கு நல்லது, ஆண்களுக்கு நல்லது. முதல காரியம் உச்சி முதல் பாதம் வரைக்கும் எல்லா நரம்புகளுக்கு நல்லது.
ஆ
அதுபோக கவுனி அரிசியும் குதிரைவாளியும் சேர்ந்த கஞ்சி இருக்குது.
ஆ
கரிசலாங்கண்ணி போட்டிருக்கு. நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டா பகலில் நட்சத்திரம் தெரியும். நான் சொல்லல, வள்ளலார் சொல்லியிருக்காரு.
கல்லீரலுக்கும் நல்லது அந்த கட்டு கஞ்சி. கரிசலாங்கண்ணி நல்லது ரொம்ப.
ஆ
தோசை வந்து மொசு மொசுக்கு தூதுவளை,
என்ன சுகருக்கு?
சுகருக்கு வந்து இந்த இருக்குல்ல இரநூறுக்கு மேலே இருக்கவங்க அதை சாப்பிடணும்.
ஆ
இதான் இரநூறுக்கு மேலே இருக்கவங்க சாப்பிட்றது சக்கரை கொல்லி இது பேர்.
ஆ
இதை சாப்பிட்டா ஒரு மணி நேரத்துக்கு ஜீனி இனிக்காது, கசக்கெல்லாம் செய்யாது, வாய் மழுமழுப்பாக போயிடும். ரெண்டாவது சுகர் இல்லாதவங்க சாப்பிடக்கூடாது, கிறுகிறுப்பு வந்துடும். இது மூக்கரட்டை என்ற புணர்வா, கிட்னியில் உள்ள கல்லெல்லாம் எடுத்து விடுறது. இது யாரும் வேணாலும் சாப்பிடலாம். வெறும் இதை சாப்பிட்டா நாக்கரிக்கும், சூப்பில் கலந்து சாப்பிடணும். ஏ குதிராளி சாப்பிடவா?
ஆமாண்ணே.
அவர் யாருக்கும்
வடை ஒன்று அண்ணே.
வடை வச்சிருவானே, வடை வச்சிருவான். இந்தாங்க ஸ்பூன் எடுத்துங்க, அப்பதான் செட் ஆகும். ஸ்பூன் எடுத்துங்க, உடம்பு நரம்பு தூதுவளை சாப்பிடவா? நான் போன அடிங்க, ஞாபகப்படுத்துங்க. ஒரு அஞ்சரை மணிக்கு அஞ்சு மணிக்கு போனேன் நீங்க. ஏன்னா அங்கிட்டு போறேன், குடிங்கிட்டு வந்துடுறேன். குன்னத்தூர் தான் போறேன், கொடுங்க.
ஒரு சட்னி தான் சரியான ஒரு மேட்ரு. புதினா ரைஸ் மாதிரியே இருக்கு.
நீ சாப்பிடல.
தூதுவளைன்றாங்க.
கரெக்டாக கரெக்டாக இருக்கு.
ஆவாரம்பூ சட்னியோட சூப்பர் அடிச்சு
பால் பால்
மிரட்டுறாங்க.
தனியாக கவர் போட இதிலே போட்டுருவோம்.
இது நார்மலாக வந்து சரி மூலிகை கசப்பு அப்படிலாம் பார்க்காதீங்க. நார்மலாக ஒரு வெரைட்டி சாப்பிடுவோம் அந்த மாதிரி இருக்கு. இந்த மூலிகையோட ஃப்ளேவர் வந்து இதுல நிறையாவே இருக்கு.
இந்த ஆறு கீரைகளில் கருப்பு கவுனி அரிசியும் போட்டிருப்போங்க்கா. தூதுவளை, முசு முசுக்கா எல்லாம் போடுவோம்.
வாழைப்பூம் போட்டுருக்கோம். உங்க பேரு, அட்ரஸ்?
மூணு வடையா கட்டிடுவோமா?
நான் ரேஸ் கோர்ஸ் வாசல்ல ரைட் சைடில் கடை போட்டிருப்பீங்க. என் பேர் மூலிகை பாண்டின்னு சொல்லுவாங்க. நம்ம டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு மாதிரி டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கு பின்னாடி பின்னாடி போனால் காலைல ஒன்பது மணிலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே வாங்க. இது பூண்டு சாதம், இது காளான் சாதம், குதிரவாளி சாதம், தூதுவளை சாதம்.
அமௌண்ட் கையில் வாங்க மாட்டாங்க, கைட்டில் தான் போடுவோம்.
ஏ காசு தட்டில் தானே வாங்குவோம், கையில்
சவுண்டா சொல்றேன்.
ஏன் இந்தானே
வாங்கக்கூடாதுண்ணே, மூலிகை பலிக்காது. தட்டில் தான் வாங்குவோம்.
அப்படியா?
ஆமாம், விளம்பரம்லாம் பண்ண மாட்டோம் நாங்கள். நீங்களாம் எடுத்தால் நாங்கள் ஏற்றுக்குறோம்.
சரி, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.
ஆமாம், என் பேர் குமார்.
உங்க பேரு? ஓகேண்ணே. எங்கேருந்து வரீங்க?
அண்ணா,
அண்ணா நகர்லேருந்து வரீங்க. எத்தனை வருஷமா சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
ஒன்றரை வருஷமாக சாப்பிட்றேன்.
உங்க நீங்கள் சாப்பிட்டு உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பெனிஃபிட் எனக்கு இப்படி இருக்கு?
ம் இந்த தண்ணீர் விட்டான் பால், அப்புறம் அந்த ஒரு கீரை வடை வடை அது ரெண்டும் சாப்பிட்டு கொஞ்சம் ஃபேட்லாம் குறையிறது.
ம்
தண்ணீர் விட்டான் பால் வந்து அந்த ஒரு நரம்பு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது.
ம்
இந்த மாதிரி நிறையா உடம்பு கொஞ்சம் எஃபோர்ட்டாக இருக்கும்.
ஓகே ஓகே.
இந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்குது.
ஓகே, ஒரு மாதம் சாப்பிடணும்.
நல்லா நாற்பத்தெட்டு நாள் சாப்பிடணும்.
ம் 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 ஓகேண்ணே.
சாப்பாடோட இயற்கையான சாப்பாடு, இயற்கையான சாப்பாடு, ஒரு எதுவுமே கலக்காமல் இந்த மற்ற எதுவுமே கலக்காமல் வச்சுருக்காங்க. ஒரு இ- இயற்கை மருந்து மாதிரி இது. நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே, இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம யோகி மீடியா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து இங்கே நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. நீங்களும் வாங்க, வந்து ஒரு வாட்டியாவது இந்த இந்த ஆவாரம்பூ சாம்பார், ஆவாரம்பூ சட்னி அதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே நல்லா இருக்கு. இங்கே எல்லா ஃபுட்டுமே வந்து நீங்கள் ஒரு ஹண்ட்ரட் கொண்டு வந்தால் போதும், ஒரு ரெண்டு வெரைட்டி ரைஸு, ஒரு தோசை, ஒரு சூப்பு அப்படின்னு நீங்கள் குடிச்சிட்டு போயிடலாம். ஸோ எல்லாருமே நிறைய பேர் வராங்க. இங்கே ரேஸ் கோர்ஸ் பக்கத்தில் இருக்குன்றனால இங்கே வாக்கிங் வராங்க, இங்கே ஸ்போர்ட்ஸுக்கு விளையாட வராங்க, எல்லாருமே வராங்க. வந்து விளையாண்டுட்டு எனர்ஜியை அவங்க சாப்பிட்டுட்டு நல்ல ஒரு மூலிகை சாப்பாடு சாப்பிட்டோம் அப்படின்ற ஒரு திருப்தியோட போகிறாங்க. நீங்களும் வந்து வந்து சாப்பிட்டு ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் இந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். ஸ்டே டியூன். நன்றி.